ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சம்மர் சீசனுக்கு பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு முடி கொட்டும், ஹீட்டுனாலையும் பாடி ஹீட்டுனாலையும் முடி கொட்டும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலாம் எல்லாருமே இந்த ட்ரிங்க் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஒரு நாலு நெல்லிக்காய், ஒரு நபருக்கு ஒரு நெல்லிக்காய்னு எடுத்து நீங்கள் ஒரு பிடிச்ச கருவேப்பிலை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா காலையில் காலையில் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு புதினாவோட மிக்ஸ் பண்ணி நம்ம நெல்லிக்காயை போட்டு ஒரு ட்ரிங்க் ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா மல்லித்தழை போட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கிறப்ப முடி கொட்டாதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா வெஜ்ஜு லாலிபப் தான். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு உருளைக்கிழங்கு நல்லா உப்பை போட்டு வேக வச்சு எடுத்து மசிச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு கேரட்டு நல்லா நைஸாக கட் பண்ணது, ஒரு கப்பு வெங்காயம், அதோட ஒரு கப்பு குடமிளகா, மல்லித்தழை, ரெட் சில்லி மிளகாத்தூள், இதோட ஆம்ச்சூர் பவுடரு, கரம் மசாலா இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கறி மசாலா தூள் போட்டிருந்தேன். சாட் மசாலா தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிட்டால் ஒரு மூணு ஸ்பூன் ப்ரெட் க்ரம்ஸ் போட்டுக்கிட்டேன். இதோட நீங்கள் பச்சை மிளகா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஐஸ் ஸ்டிக் வச்சு என்ன ஷேப் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஷேப்பை வந்து நீங்கள் உருட்டி நல்லா ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரியே நமக்கு வந்து பேக்கிங்கில் இப்போ வருது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு piece three fifty four fifty அப்படி விற்கிறாங்க. ஒவ்வொரு இதுக்கு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி. நம்ம இதை வந்து சிம்பிளாக வீட்லேயே நம்ம இருக்கிற பொட்டேட்டோ வச்சு நமக்கு தேவைக்கேற்ப இதோட நம்ம வந்து சீஸ் வச்சுக்கலாம், பன்னீரும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் சிக்கன் மட்டன் அதையே நீங்கள் எப்படி பண்ணணுமோ அதை பண்ணி அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே லாலிபப் செஞ்சு கொடுத்துக்கலாங்க. இந்த வெஜ்ஜு லாலிபப் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக கிறிஸ்பியாக அந்த ப்ரெட் காம்ஸில் தடவி போடுறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா நல்லா சந்தோஷமாக வேணுங்கிறத சாப்பிட்டுக்குவாங்கங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா எங்கள் பாப்பா இது வந்து செஞ்சுருந்தா, எங்கள் லக்ஷ்மி வந்து இது செஞ்சுருந்தா குட்டி குட்டியாக அவளுக்கு பிடிச்சிருந்த ஷேப்பில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட ப்ரெட் க்ரம்ஸு ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம வச்சு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. நம்ம காலையிலே ரெடி பண்ணி கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஈவினிங் குழந்தைங்க வர்றப்ப கூட கொடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதுனால பார்த்திங்கனாக்கா அந்த எண்ணெய்க்குள்ளார அந்த ப்ரெட் க்ரம்ஸ் கொட்டாது. நமக்கு வந்து அப்படியே எண்ணெய் போடுறோமோ அப்படியே இருக்கும், எண்ணெயில் அந்த தூள் வந்து வராது. நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி உடனே பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் இதே மாதிரியே குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து தோசை கல்லையும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் எண்ணெயில் முடியல அப்படின்னா கூட, எண்ணெய் வந்து அதிகமாக எண்ணெய் இழுக்குன்னா கூட நீங்கள் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து நம்ம மோஸ்ட்லி சிம்லேயே வச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஃபயர் அதிகமாக வச்சுட்டாலும் இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வெந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேகாது, குழ குழன்னே இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக கரெக்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இதே மாதிரியே
Wow mummy super.
நீங்கள் உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சம்மர் சீசனுக்கு நம்ம சேனலை நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட்